அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் கிருத்திகா. பெண்களின் ஆரோக்கியத்தையும் மாதவிடாய் கால சுகாதாரத்தையும் இணைக்கும் ஒரு பாலமாக mom anion sanitary napkin உருவாகி உள்ளது. பெண்களிடையே இந்த மாதவிடாய் பற்றின விழிப்புணர்வை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ப்ராடக்டை, இந்த பிஸ்னஸை நான் கையில் எடுத்திருக்கேன். ஒரு குழந்தைக்கு ஒரு மாதவிடாய் கால சுகாதாரத்தையும் சேர்த்து கொடுக்கணும், இது ஒரு பரிசு தான் அப்படின்றதுக்காகவே நாங்கள் ஸ்லோகனே என்ன வச்சுருக்கோன்னா, it's a mom gift அப்படின்ற மாதிரி வந்து இந்த ப்ராடக்டை இம்போர்ட் பண்ணி இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வந்து இங்கே உள்ள மக்களுக்கு இதை பற்றின விழிப்புணர்வையும் கொடுத்து வருமான வாய்ப்பையும் கொடுக்குறோம். ஆக்சுவலாக நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய ஸ்டடி பண்ணியிருப்போம். இந்த ப்ராடக்ட்டு மக்களுக்கு ஏற்றதாக இருக்குமா, இந்த ப்ராடக்ட் மக்களிடையே நல்ல வரவேற்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி நானும் நிறைய ரிசர்ச் பண்ணி இந்த ப்ராடக்ட் பற்றின நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு தான் இந்த பிஸ்னஸை கையில் எடுத்திருக்கேன். ஸோ மார்க்கெட்டில் இருக்கிற நிறைய பிரபலமான பிராண்டில் நாங்கள் வந்து ஸ்டடி பண்ணி பார்த்தோம். ஸோ அதில் வந்து நார்மல் பேடில் இந்த ஆனியான் ஸ்ட்ரிப்பு இருக்காது. நீங்கள் நிறைய பேடில் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு கடையில் போவோம், ஒரு பேக்கெட் வாங்குவோம், அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனியான் ஸ்ட்ரிப் இருக்காது. ஜஸ்ட்டு வந்து இது ஒரு நல்ல இது ஒரு சாஃப்ட் லேயராக தான் இருக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா ரேப்பர்ஸ் எல்லாமே ப்ராப்பராக கொடுத்துருப்பாங்க. பட் இதில் வந்து பர்ஃப்யூம், ப்ளீச்சிங், ஸ்மெல்லு எல்லாமே ஒரு காட்டன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் அது காட்டன் கிடையாது, பிளாஸ்டிக்காக தான் இருக்கும். மேஜராக நான் பார்த்த வரைக்கும் பிளாஸ்டிக் லேயரால் தான் எல்லா நாப்கினும் உருவாக்கியிருக்கோம். Anion sanitary napkin international quality அஞ்சு டெக்னாலஜி கொண்ட ஆனியான் ஸ்ட்ரிப்பு பொருத்தப்பட்டுள்ளது. ஒன்பது அடுக்கு பாதுகாப்போடு இருக்குது. இங்கே ஆனியான் ஸ்ட்ரிப்போட பெனிஃபிட்ஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஆனியான் என்ன பண்ணும், ஆனியான் வந்து ஆன்டிபாக்டீரியலாக வேலை செய்யும். ஸோ இதோட மேன் மேக்னெட்டிக் என்ன பண்ணுது, nano silver, far infrared, chitin, இந்த டெக்னாலஜி பற்றின டீட்டெயில்ஸு இதில் கொடுத்துருக்கோம். லோகோ கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இதோட எக்ஸ்பிரி டேட்டு, எம்ஆர்பி எல்லாமே கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து டபுள் எக்ஸ்எல் பேட்ஸ் ஓப்பன் பண்ணலாம். இதுதான் ஆக்சுவலாக ஓப்பன் நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா, ஓப்பன். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஆக்சுவலாக இந்த ரேப்பரே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குவாலிட்டி. நம்ம பிஸ்கெட்ஸு அந்த மாதிரி ஒரு food item, food grade material, ஃபுட்லாம் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப குவாலிட்டியான மெட்டீரியல் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு மெட்டீரியலை பேஸ் பண்ணி தான் இது. பிளாஸ்டிக் கிடையாது, இது டிகம்போசபிள் தான். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், அஞ்சு பேடு இருக்கும் உள்ள. எடுத்துட்டு இதை அப்படியே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். க்ளோஸ் பண்ணிட்டோம்னா ஒரு பூச்சியோ ஒரு டஸ்ட்டோ எதுவுமே உள்ளே போகாது. ரொம்ப இது வந்து த்ரீ டுவெண்ட்டி எம்எம் அஞ்சு பேட் உள்ளது. சைஸ் எவ்வளோ பெருசு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதோட ரேப்பர்ஸ் வந்து ரொம்ப இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மாம் ஆனியான் அப்படின்ற நம்மளோட பிராண்ட் வந்து இதில் போட்டிருக்கோம். இது வந்து பேக் சைடு.
இதுதான் ஆனியான் ஸ்ட்ரிப்பு. எவ்வளோ நீளமாக லென்த் பார்த்தீங்கன்னா தெரியும், த்ரீ டுவெண்ட்டி எம்எம். இது anion strip mom anion napkin வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ணணும்னு பார்க்குறேன். இப்போது மார்க்கெட்டில் விற்கிற எல்லா பிராண்டுமே நார்மலாக இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது காட்டனாக இருக்கலாம், இல்லை பிளாஸ்டிக், சிந்தட்டிக் எப்படி வேணால் இருக்கலாம். பட் இந்த ஆனியான் ஸ்ட்ரிப் அப்படின்ற ஒரு விஷயமே அதில் இல்லை. ஸோ நீங்கள் ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே இந்த பேடை யூஸ் பண்ணால் உங்களுக்கு ஸ்மெல் வந்துடும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணும்போதே தெரிஞ்சிடும் இது வந்து அந்த ஆனியான் ஸ்ட்ரிப்பு இல்லை. அதனால உங்களால் அந்த பீரியட்ஸ் இருக்கோன்ற உணர்வுலேயே நீங்கள் அஞ்சு நாளும் கண்டிப்பாக நீங்கள் அதை தாண்டி தாண்டி தான் போவீங்க. பட் நம்மளோட பேடை யூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு டேவே ஃபஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணும்போதே இந்த ஆனியான் ஸ்ட்ரிப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஸ்ட்ரிப் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஸ்மெல் இருக்காது. ஸோ இதில் இருக்கிற விஷயம் என்னன்றதை நான் இப்போ ஒவ்வொரு நாள் லேயர் பை லேயராக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்போ ஆனியான் ஸ்ட்ரிப்பு உள்ள இது ஃபஸ்ட் லேயர் பார்த்தீங்களா? இது வந்து காட்டன் லேயர், பியூர் காட்டன். இது பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பியூர் காட்டன் எவ்வளோ ஹோல்ஸோட நல்ல ஒரு ப்ரீத்தபிளான layer, first layer. And then second layer, second layer anion strip. So இது first layer and second layer. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜெல், ஆர்கானிக் ஜெல். இது வந்து ஆர்கானிக் ஜெல்லு கீழே ஒரு லேயர் இருக்குது. இது ஏர்லைட் பேப்பர், உங்களுக்கு தெரியுதா? அந்த ஏர்லைட் பேப்பரில் தான் இந்த ஆர்கானிக் ஜெல் உள்ளே இருக்கும். ஸோ தேர்ட் லேயராக இருக்கும். First layer, second layer, third layer வந்து இந்த ஏர்லைட் பேப்பர். ஃபோர்த் லேயர் தான் இந்த ஆர்கானிக் ஜெல். இது வந்து தாவரத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஆர்கானிக் ஜெல். ஃபிஃப்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா இந்த காற்றோட்டமில் again airlight paper back side தெரியுதா? ஸோ இது வந்து ஃபிஃப்த் லேயர். சிக்ஸ்த்து லேயர் வந்து இந்த காட்டன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன் தான். இது வந்து பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா பீல் பண்ணால் பீல் நல்ல ஒரு காட்டனுக்கு தரமான காட்டனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்த லாஸ்ட் லேயர் நம்ம ஸ்டிக் பண்ணுறோம் இல்லையா, இதுவுமே வந்து நிறைய ஹோல்ஸ் இருக்கும். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பீல் பண்ணால் பீல் ஆயிரும். ஸோ இதில் என்னென்ன டெக்னாலஜி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆக்சுவலாக பிளான்ட் பேஸ் ஃபைபர், ஒரு ஃபைபர், அதாவது ஒரு நூல் இலையினால் இந்த ஸ்ட்ரிப்பு வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இதில் anion, far infrared, nano silver, magnetic, chitin அஞ்சு விதமான டெக்னாலஜி இருக்குது. நம்ம ஏன் இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேடு நீங்கள் மார்க்கெட்டில் இருக்க எந்த நாப்கின் எடுத்தாலும் உங்களால் அந்த ஃபஸ்ட்டு அந்த துர்நாற்றத்தை சகிச்சிக்க முடியாது. அப்படியே நீங்கள் ட்ராவல் பண்ணாலும் அதில் இருக்க பர்ஃப்யூமு, ஜெல்லு எல்லாமே கெமிக்கல். நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது உங்களோட கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் அந்த நாப்கின் வந்து வழிவகுக்குது. ஸோ ஃபஸ்ட்டு டே யூஸ் பண்ணும்போது உங்களால் ஃபீல் பண்ண முடியும்னு சொன்னேன் இல்லையா? ஆனியான் ஸ்ட்ரிப் இருக்கிறதுனால உங்களால் இதை நீங்கள் யூஸ் பண்ண ஃபஸ்ட் டேவே பாக்டீரியா எலிமினேட் பண்ணுறதுனால உங்கள்கிட்ட அந்த துர்நாற்றம் இருக்காது. இப்போ நீங்கள் இந்த மாதிரியான பர்ஃப்யூமோ ப்ளீச் பண்ண பேடை யூஸ் பண்ணும்போது நீங்கள் யூஸ் பண்ணுற பேடுனால பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் அந்த ஸ்மெல்லு வர்ற அளவுக்கு, ஓகே இந்த பொண்ணு பீரியட்ஸில் இருக்கான்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு அந்த நாப்கின் வந்து காமிச்சு கொடுக்கும். பாக்டீரியா தொற்று இருக்காமல் ஒரு ஒரு ஹாப்பியாக உங்கள் குழந்தைங்க ஹாப்பியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆனியான் ஸ்ட்ரிப் இருக்கிற பேட் வாங்கி கொடுங்க. ஆனியான்ஸ் வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய காற்றில் உள்ள விட்டமின். உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் இருக்காது, அந்த இடத்துல அரிப்பு இருக்காது, ரேஷஸ் வராது, இச்சிங் இருக்காது. ஓகே, ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் இன்ஃப்ராரெட், அது வந்து சன்லைட்டில் இருக்கக்கூடிய நம்ம நார்மலாக வந்து சூரிய குளியெல்லாம் எடுத்து இந்த மாதவிடாய் காலங்களில் வலிகள்லாம் நிறைய இருக்கும், வயிறு வலிக்கும், உடல் அசதியாக இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸாக இருக்கும். ஸோ அந்த மாதவிடாய் கால வலிகளை குறைப்பதற்கும் உங்களோட ஹார்மோன்ஸை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் நீங்கள் Plastic Napkin உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்க கொடுக்க அவங்க என்ன பண்ணுவாங்க, தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து அந்த கோவம், எரிச்சல் அதெல்லாம் வந்துடும். ஏன்னா ஒரு இன்ஃப்ராரெட் வந்து அவங்களோட மாதவிடாய் வலிகளை குறைக்கிறதுக்கும் ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகுது. நானோ சில்வர்ன்றது ஒரு முக்கியமான விஷயம். நானோ சில்வர்ன்றது உங்களோட பிஹெச், அந்த பாடியில் வந்து நிறைய ரசாயன மாற்றங்கள் ஏற்படும் அந்த டைமில். அப்போ வந்து பிஹெச் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நானோ சில்வர் உங்களுக்கு பயன்படும் இருக்கும். மேக்னெட்டிக்ன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக ரொம்ப ஃபீல் பண்ணுவோம், ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்கே, கை கால்லாம் வலிக்குது அப்படின்னு, இடுப்பு வலி, இதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு மேக்னெட்டிக் அப்படின்ற விஷயம் இருக்குது. அதே போல் கைட்டின்ற வச்சிருக்கு. கைட்டின்றது ஒன்றுமே கிடையாது, இயற்கையிலேருந்து வரக்கூடிய ஒரு விஷயம் தான். இது வந்து புரதம். கைட்டின்றது ஒரு புரோட்டீன். அது எது கைட்டின்ற விஷயம் இருக்குது. அது எதுக்காகனா பூஞ்சை தொற்று வராமல் இருக்கிறதுக்கு இறைவன் இயற்கையிலேயே படைச்சிருக்காங்க. அப்போ இதில் யூஸ் பண்ணும்போது இந்த நம்ம யூஸ் பண்ணிட்டு நம்ம வெளியே தூக்கி போடுறோம். அப்போ கொஞ்சம் அந்த கைட்டின் டெக்னாலஜி இருக்கிறதுனால நம்ம தூக்கி போட்டாலும் மண்ணோட மண்ணா மக்குறதுக்கும் அந்த பூஞ்சைகள் வந்து இந்த யூஸ் பண்ண பேட்ல வளர விடாமல் இருக்கிறதுக்காக இந்த டெக்னாலஜி இன்பில்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ எவ்வளோ விஷயம் யோசிச்சு இந்த பேட் வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். நார்மலாக ஒரு பேடை வாங்கி இந்த நார்மலாக ஒரு பீரியட்ஸ் தானே அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக பார்த்து இந்த ஆனியான் ஸ்டிப்பு வச்ச நாப்கினுக்கு மாறிக்கோங்கன்னு நம்ம சொல்கிறோம். இதில் வந்து தொழில் வாய்ப்பும் நம்ம கொடுக்குறோம். இப்போ இந்த மாதிரியான நாப்கினை நீங்கள் ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் கொடுத்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அவங்களுக்கும் நீங்கள் ஒரு வருமான வாய்ப்பாக கொடுக்கலாம். ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஹைஜீனுக்கு ரொம்ப முக்கியமாக மாறிட்டு வராங்க பெண்களும் பெண் குழந்தைகளும். அவங்களோட ஆரோக்கியம் சார்ந்த விழிப்புணர்வை கொடுத்து நீங்கள் இந்த பிஸ்னஸை பண்ணும்போது நம்ம கடையில் போய் ஒரு பிராண்ட் ஏதோ எக்ஸ்ஆர்ஒய் பிராண்ட் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக நீங்கள் பேசி அவங்களுக்கு புரிய வச்சு இந்த மாதிரி ஒரு இன்டர்நேஷனல் குவாலிட்டியில் இத்தனை சர்டிஃபிகேட் உள்ள ப்ராடக்ட்டை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது இதோட நைன்டி நைனுக்கு தான் நாங்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு பிளாஸ்டிக் பேட்ஸோ இல்லை வேறு ஏதாவது யூஸ் பண்ணும்போது உங்களோட பாடியில் உரசும் போது ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த ஹீட்டு தான் வந்து உங்களோட பாடிக்குள்ளே டயாக்சின் போகிறதுக்காக முக்கியமாக வழிவகுக்குது. இது மாதிரியான காட்டன் பேட் ஸ்கின்ல இந்த மாதிரி டச் ஆகும்போது நீங்கள் என்னதான் நடந்தாலோ இல்லை ஓடினாலோ விளையாடினாலோ உங்கள் குழந்தைங்களுக்கு எந்த ரேஷஸோ எந்த இன்ஃபெக்ஷனும் வராது. ஏன்னா இதை மேனுஃபேக்சரிங் பண்ணி இங்கே இந்தியாவுக்கு கொண்டு வரோம். இந்த மாதிரியான ஒரு காட்டன் லேயர்ல ஒரு ஆனியான் ஸ்டிப்பு வச்ச நாப்கின் வெறும் நைன்டி நைன் அப்படின்றப்போ ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டை நம்ம கொண்டு வந்திருக்கோம். டூ தௌசண்ட் வாங்கினீங்கன்னா ஒரு பேக்கெட் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? வெறும் எயிட்டி ருபீஸ்க்கு தான் கிடைக்கும். எயிட்டி ருபீஸ்க்கு இன்டர்நேஷனல் குவாலிட்டியில் இவ்வளோ சூப்பரான ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் பற்றின அவேர்னஸ் கொடுத்து நீங்கள் நைன்டி நைனுக்கு சேல் பண்ணலாம். இப்படி ஒரு அற்புதமான ப்ராடக்ட்டை உங்களோட வாழ்க்கையில் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா கடையில் போய் நான் நாப்கின் வாங்க போகிறேன், எங்கள் அப்பா வாங்கி கொடுப்பாங்க, இல்லை எங்கள் அண்ணா வாங்கி கொடுப்பாங்க, என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுப்பாங்கன்னு நீங்கள் அவங்கள போகவே விடாதீங்க. நீங்களே இந்த பிஸ்னஸ் எடுங்க. உங்களுக்கு இது மூலமாக நீங்கள் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியும் ஒரு மூணு பேருக்கு நீங்கள் கொடுக்கலாம்.